அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் வந்திருப்பது திருப்பூர் மாவட்டம் சர்க்கார் பெரியபாளையம் எனும் பகுதியில் அமைந்திருக்கும் சுக்ரீஸ்வரர் திருக்கோவிலிற்குத்தான். இந்த கோவில் வரலாறு என்னவென்றால், ராமாயண காலத்தில் ராமருக்கு உதவி செய்த வானரங்களின் அரசனான சுக்ரீவன் தான் இந்த கோவிலில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ததாகவும், அதனால்தான் இங்கு உள்ள சிவலிங்கத்திற்கு சுக்ரீஸ்வரர் என்று பெயர் வர காரணம் என்று சொல்லப்படுகிறது. இதை நிரூபிக்கும் வகையில் இங்கு உள்ள புடைப்பு சிற்பங்களில் குரங்கு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்வது போல் நமக்கு ஆதாரமும் கிடைக்கிறது. தன்னுடைய அண்ணன் வாலியின் மரணத்திற்கு தான் தான் காரணம் என்கின்ற குற்ற உணர்வில் இருந்த சுக்ரீவர் அந்த குற்ற உணர்வில் இருந்து வெளிவருவதற்காக இங்கே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அந்த லிங்கத்தை வழிபட்டார் என்று புராணங்கள் சொல்லப்படுகிறது. சைவ குரவர்களான நாவரில் ஒருவரான சுந்தரர் இந்த கோவிலில் வந்து தேவார பாடல் பாடியுள்ளார். இந்த கோவில் இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இது 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோவில் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவில் சுவர்களில் 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டுக்கள் அதிகமாக காணப்படுகிறது. இது 2500 வருடங்கள் பழமையான கோவில் என்று தொல்லியல் துறையினரால் சான்றளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கோவிலின் தல புராணம் சத்திய யுகத்திலும் இந்த கோவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. திரேதா யுகத்திலும் சுக்ரீவன் இந்த கோவிலில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும், துவாபர யுகத்தில் இந்திரனின் யானை, அதாவது ஐராவதம் என்று சொல்லப்படும் யானையும் இந்த சிவலிங்கத்தை வழிபட்டதாகவும், கலியுகத்தில் பல தேவர்களும் பல மன்னர்களும் வணங்கினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தமாக இந்த கோவில் 4 யுகங்களாக இங்கு இருக்கிறது என்றும் நம்பப்படுகிறது. தொல்லியல் துறை இந்த கோவிலை ஆராய்ச்சி செய்தபோது இந்த கோவிலுக்கு அடியில், அதாவது பூமிக்கு அடியில் மற்றொரு கற்கோயில் உள்ளதாகவும், அந்த கோவிலுக்கு மேலே தான் இந்த சுக்ரீஸ்வரர் கோவில் இருப்பதாகவும் தொல்லியல் துறையின் மூலமாக தெரிய வருகிறது. இந்த கோவிலுக்கு சொந்தமாக 450 ஏக்கர் உள்ள குளமும், கோவிலை சுற்றி நீர் தேக்கங்களும், கோவிலின் பாதுகாப்பை கருதி கோவில் கட்டிய காலங்களில் அகழிகளும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. உலகில் எங்கும் இல்லாத அதிசயமாக இந்த கோவிலில் மட்டும்தான் 2 நந்திகள் உள்ளது. இந்த பகுதியில் ஒரு விவசாயி தன் நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருந்த போது அவர் நிலத்தில் ஒரு மாடு ஒன்று மேய்ந்து கொண்டிருப்பதை பார்த்து கோபம் அடைந்த அந்த விவசாயி மாட்டை பிடித்து தன் கையில் இருந்த கத்தியால் மாட்டின் கொம்பையும் காதையும் அறுத்து உள்ளார். மறுநாள் அவர் கோயிலுக்கு சென்றபோது அங்குள்ள நந்தியின் சிலையில் கொம்பும் காதும் உடைபட்டு அதிலிருந்து இரத்தம் வடிந்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த விவசாயி தன் நிலத்தில் மாடாக வந்தது நந்தி பகவான் தான் என்பதை உணர்ந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டவுடன் அந்த நந்தி சிலையில் இருந்து வந்து கொண்டிருந்த இரத்தம் நின்று விட்டது. அவர் செய்த தவறுக்கு பரிகாரமாக அந்த காதும் கொம்பும் உடைந்த நந்தியை அகற்றிவிட்டு புதிய நந்தி செய்து வைக்க வேண்டும் என்பதற்காக புதிய நந்தியை செய்து அந்த பழைய நந்தியை அகற்றிவிட்டு புதிய நந்தியை வைத்து உள்ளார். மறுநாள் அவர் வந்து பார்க்கும்போது அந்த புதிய நந்தி வைத்த இடத்தில் பழைய நந்தி தான் இருந்திருக்கிறது. அந்த பழைய நந்திக்கு பின் அவர் செய்து வைத்த புதிய நந்தி இருந்து உள்ளது. அதை பார்த்து ஆச்சரியமடைந்த அவர் வீட்டிற்கு சென்றவுடன் அவர் கனவில் வந்த சிவபெருமான், ஊனம் அடைந்திருந்தாலும் அதுவும் ஒரு உயிர்தான், ஊனத்தை காரணம் காட்டி யாரையும் புறம் தள்ளக்கூடாது. ஊனம் அடைந்த அந்த பழைய நந்தியே முதல் நந்தியாக இருக்கட்டும், நீ செய்த புதிய நந்தி இரண்டாவது நந்தியாக பின்னால் இருக்கட்டும் என்று கனவில் சொல்லியுள்ளார். அதிலிருந்து இங்கே இரண்டு நந்தியும் வைக்கப்பட்டு இரண்டு நந்திக்கும் அபிஷேகம், அலங்காரம், பூஜைகள் என்று அனைத்தும் நடக்கிறது.
உடனராக இங்கு ஆவுடை நாயகி அம்மன் இருக்கின்றார்கள்.
இந்த கோவிலில் பைரவரும் முருகரும் விநாயகரும் தட்சிணாமூர்த்தி, பத்ரகாளியம்மன், பஞ்சலிங்கம், சண்டிகேஸ்வரர் என்று பல தெய்வங்களும் இடம் பெற்றுள்ளார்கள். மீண்டும் நான் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.